கொரோனா வைரஸை விடவும் கொடூரமான புதிய வைரஸ் ஒன்றை காங்கோ நாட்டின் பெண் உடலில் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். நோய் எக்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த புதிய வைரஸ் நோய் உலகை விரைவில் தாக்கும் என்று ஆப்பிரிக்க விஞ்ஞானிகள் உலக நாடுகளை எச்சரித்துள்ளனர். இந்த மில்லினியத்தின் இறுதிக்குள் மனிதர்கள் தங்கள் குடியிருப்புகளை பூமிக்கு வெளியே விண்வெளியில் அமைக்காவிட்டால் மனித இனம் முற்றிலும் அழிந்துவிடும். மனித இனம் பூமியிலிருந்து மறைவதற்கு அணுகுண்டுகள் காரணமாக இருக்கப் போவதில்லை, ஆனால் வைரஸ் அதற்கு காரணமாக இருக்கலாம் என்று மறைந்த விஞ்ஞானியான ஸ்டீபன் ஹாக்கிங் வைரஸ்கள் குறித்து எச்சரித்து இருந்தார். அவர் எச்சரித்ததைப் போலவே தற்போது வைரஸ் நோய்கள் ஒவ்வொன்றாக தலைக்காட்டத் தொடங்கியுள்ளன. 2019ஆம் ஆண்டு இறுதியில் உலக நாடுகள் அனைத்தையும் புரட்டி போட்ட கொரோனா வைரஸின் இன்னிங்ஸ் முடிவதற்குள் அடுத்த வைரஸ் ஆப்பிரிக்க நாட்டில் தலை தூக்க தொடங்கியுள்ளது. காங்கோ ஜனநாயக குடியரசின் தொலைதூர நகரில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் ஒரு பெண் இரத்த கசிவு காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த பெண்ணை ஆய்வு செய்த மருத்துவர்கள் எபோலா வைரஸ் தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்று சிகிச்சை அளித்து இரத்த மாதிரிகளை சேகரித்து சோதனை செய்தனர். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்பிற்கு மாறாக அந்த பெண்ணுக்கு எபோலா வைரஸ் பரிசோதனை முடிவு நெகட்டிவ் என்று வந்துள்ளது. புதுவகை வைரஸ் தொற்றால் சுகாதார வல்லுநர்களும் மருத்துவர்களும் பதற்றம் அடைந்துள்ளனர். இதையடுத்து அந்த வைரஸை நோய் எக்ஸ் என்றும் அந்த நோயின் தோற்றம் மற்றும் நடத்தை ஆகியவற்றை கண்டுபிடிக்கப்படாததால் அந்த நோயால் தாக்கப்பட்ட முதல் பெண்ணை நோயாளி 0 என்று குறிப்பிட்டுள்ளனர். அந்த பெண்ணுக்கு இந்த புதிய வைரஸ் தாக்கம் எப்படி, எங்கிருந்து ஏற்பட்டது என்று தீவிரமாக ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். இந்த புதிய வைரஸ் காங்கோ நாட்டின் வெப்பமண்டல மழைக்காடுகளில் வசிக்கும் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதனையடுத்து எபோலா வைரஸ் தொற்றை கண்டுபிடிப்பதில் முக்கிய பங்காற்றிய பேராசிரியரும் மருத்துவருமான ஜீன் ஜாக்வஸ் உலக நாடுகளை எச்சரித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், தற்போது மனிதகுலம் இதுவரை கண்டறியாத புதிய வைரஸை எதிர்கொள்கிறது என்றும் ஆப்பிரிக்காவின் வெப்பமண்டல மழைக்காடுகளிலிருந்து புதிய மற்றும் ஆபத்தான வைரசுகள் உருவாகி இருக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். 1976ஆம் ஆண்டு காங்கோவில் எபோலா வைரஸால் தாக்கப்பட்ட 88% நோயாளிகளும் 80% மருத்துவமனை ஊழியர்களும் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய வகை வைரஸ் நோயான நோய் எக்ஸ் கொரோனா வைரஸை விடவும் அதிவேகத்தில் தொற்றும் தன்மை வாய்ந்ததாகவும் எபோலாவை விடவும் 50 முதல் 90% அதிக உயிர் பலி வாங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் மட்டும் உலகில் பரவத் தொடங்கினால் பேரழிவு ஏற்படும் என்று விஞ்ஞானிகள் கவலையுடன் தெரிவிக்கின்றனர். இந்த அறிவிப்பு உலக நாடுகள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.